அனைவருக்கும் வணக்கம். வழக்கமாக இன்றைக்கி ஒரு புதிய ஐட்டத்தோடு தான் வந்திருக்கிறேன். இதுவும் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு பெரிதும் உதவக்கூடிய ஒரு பொருள் தான். முக்கியமாக நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து தேவைப்படுது. வீடியோங்கிறது இன்றைக்கி தவிர்க்க முடியாத ஒன்றா மாறிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாமும் இந்த காணொலி யுகத்துக்குள்ளே நுழைய வேண்டியது கட்டாயமாகவும் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம என்றைக்குமே தள்ளி தள்ளி நின்றும் அதை பார்த்துக்கிட்டும் இருக்க முடியாது. நமக்கு அது தேவையில்லைன்னு ஒதுங்கவும் முடியாது. ஏன்னா அது நம்மளோட ஒன்றரை கலந்து விட்ட ஒன்றா இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ அதில் பார்வையற்றோருக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வீடியோ எடுக்கிறது. நிறைய பேர் இன்றைக்கி வந்து ஒரு வீடியோவுக்கு பதிலாக ஏதாச்சும் ஒரு ஃபோட்டோ வச்சு அதை இமேஜாக க்ரியேட் பண்ணிவிட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இல்லை அது வந்து பெரிய அளவில் ரீச் ஆகுமா அப்படின்னா இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வீடியோ எடிட்டிங் நமக்கு அதுவும் பெரிய பிரச்சனையாக இருக்குது. சரி, இப்போ இதை பற்றின ஒரு முக்கியமான விஷயத்தை கடைசியில் சொல்கிறேன். அப்போ இல்லை இந்த வீடியோ எடிட்டிங் ஆப்பும் நமக்கு வந்து பெரிய அளவில் உதவுறது இல்லை. நம்மளால் என்ன செய்யலாம், மியூசிக் சேர்க்கலாம், கட் பண்ணலாம், இது மாதிரி செய்யலாம். ஆனால் அந்த வீடியோ என்ன சரியாக இருக்கா, நம்ம இருக்கிற வீடியோ மிகச்சரியாக இருக்கா அப்படின்னு தெரியலை. அப்போ இல்லை அதுக்கு நம்ம முதல்ல ஒரு சரியான ஒரு வீடியோவை எடுக்கணும். முக்கியமாக என்னோட பெரும்பாலான தேவைகள் என்னென்னா, நான் உட்காந்து பேசுகிறது அல்லது புத்தக அறிமுகத்துக்கு புத்தகங்களை எடுத்து இந்த நேராக காட்டுறது, இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் தான் நான் செய்கிறேன். இப்போ நமக்கு ஒரு வீடியோ எடுக்கணும், அதுக்கு ஒரு ஆள் இல்லாட்டினா ஃபஸ்ட்டு நம்ம ட்ரைபேட் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்காலின்னு தமிழில் சொல்லுவாங்க, அதை வச்சுக்கலாம். அது அசையாது, நம்ம நேராக வச்சுட்டு நம்ம வீடியோ எடுக்கலாம். எவ்வளோ ஹைட்டில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரணமாக நம்ம மூக்கு ஹைட்டில் இருந்தால் போதும். நம்மளை வந்து வீடியோ கவர் பண்ணுற இடம் வந்து அந்த கேமராவோட உயரம் வந்து ஒரு மூக்குலேருந்து வாய் ஹைட்டுக்கு இருக்கணும். அதுலேருந்து நம்ம வந்து ஒரு கையை நீட்டினா எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருதோ அவ்வளோ தூரத்துலேருந்து பேசினா உங்கள் முகம் அல்லது கழுத்து வரையும் தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு தள்ளி தள்ளி போகிறீங்களோ அதை பொறுத்து என்ன செய்யணும்னா உங்களோட முழுமையான உருவங்கள் தெரியும் அப்படிங்கிறத நம்ம வச்சுக்கலாம். அதனால் இது வந்து ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். இப்போ நம்ம அதையும் தாண்டி நான் வந்து நம்ம சில நேரங்களில் இந்த ட்ரைபேடில் என்ன பிரச்சனை வரும்னா, நம்ம ஒரே இடத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம், திடீர்னு நம்ம என்ன செஞ்சிருவோம், நம்மளே தெரியாமலே நகர்ந்து போயிடுவோம். அப்போல்லாம் வந்து நம்ம வந்து அந்த ஃப்ரேமை விட்டு வெளியில் போயிடுவோம். அந்த நேரத்துக்கு அதுக்காகத்தான் ஒரு ஐட்டம் இருக்குது. அது பேர் வந்து kimble அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் கிம்பிளோட வேலைங்கிறது என்னென்னா, நம்ம கையில் வச்சு வீடியோ எடுத்தோம்னா அது என்ன செய்யணும்னா ஸ்டெடி இல்லாமல் ஆடிக்கிட்டு இருக்கும். அப்போயில் அது வந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு இதாக தெரியும். அப்போயில் அதை அந்த நிலைத்தன்மைக்காக kimble அப்படிங்கிற ஒன்றை வந்து கண்டுபிடிச்சாங்க. இப்போ இந்த kimble நமக்கு ஒரு அத்தியாவசியமான ஒரு தேவையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கணினி, அதே மாதிரி தொலைபேசிகள் எல்லாமே மிச்ச பேருக்கு வேணும்னா அது ஒரு ஆடம்பரமானதாக இருக்கலாம். இன்றைக்கி பலருக்கும் அது அத்தியாவசியமானதாக இருந்தாலும் கூட நமக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நல்ல தகுதி உள்ள கணினியோ இதோ அல்லது தொலைபேசியோ நமக்கு தேவைப்படுது. ஏன்னா அது நமக்கான அத்தியாவசியம், அது நமக்கான ஒரு கண்களாக பயன்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ அதே மாதிரி இந்த கிம்பிளும் நமக்கு பெரிதும் உதவ போகுது. அதை பற்றியான நான் ஒரு kimble ஒரு 3-4 மாதம் பயன்படுத்தியிருக்கேன். ஆமாம், ஜூலை மாதம் தொடக்கத்தில் வாங்கியிருந்தேன். அதை பயன்படுத்திட்டு இன்றைக்கி அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதுதான் வந்து DJI-யோட osmo.
7p kimble ஒரு சுருக்கு பையில் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் நம்ம கிழிச்சாச்சு, எல்லாத்தையும் பண்ணியாச்சு. ஏன்னா இந்த ரோல்ஸ் ராய்ஸாக அந்த காரை வாங்கிட்டு வந்து ஒரு மன்னர் வந்து குப்பை அள்ளத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நம்ம வந்து உலகத்திலேயே மிகச்சிறந்த ப்ராடக்ட்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ப்ராடக்ட்லாம் வாங்கி சும்மா நம்ம வீட்டில் எங்கிட்டாச்சும் ஒரு மூலையில் போட்டு வச்சுருப்போம். இது எப்படி அழுக்காக இருக்கா இல்லையான்லாம் தெரியல. சரி, இதில் ஃபஸ்ட்டு நம்ம kimble எடுப்போம். kimble எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி அதோட 2-3 ஐட்டம் வந்துருச்சு. நம்ம அதை அதுக்கப்புறம் பார்ப்போம். kimble வந்து இப்படி தான் இருக்கும். அதாவது பார்க்குறவங்களுக்கு இப்போ பார்வையற்றவர்களுக்கு சொல்லணும்னா ஒரு கை மாதிரி இருக்கும். கையை மடித்து வச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு என்னென்னா நம்ம உள்ளங்கை ஒரு ஜான் ஹைட் இருக்கும்னு வச்சுக்கலாம். என்னோடய கைக்கு ஒரு ஜான் ஹைட் இருக்குது அந்த kimble. இந்த கிம்பிளில் வந்து சக்கரை மாதிரி ஒன்று இருக்குது. அதுதான் அந்த என்னென்னா நம்மளால் வந்து 360 டிகிரியும் சுற்றி ஃபோட்டோ எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தருது அப்படின்னு முடிச்சிடலாம். இதில் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பட்டன் இருக்குது. ஃபஸ்ட்டு பவர் ஆன் பட்டன் இருக்குது. அடுத்தது வந்து கீழே வந்து வீடியோவோ ஃபோட்டோவோ எடுக்கிற பட்டன். அதுக்கு கீழே வந்து மோடு மாற்றுற பட்டன். அடுத்தது சைடில் வந்து ஜாய்ஸ்டிக்னு சொல்லுவாங்க. அதை வந்து அந்த கேமரா ஃபிட் பண்ணிவிட்டு அதை மேலே கீழே இதை வந்து இந்த இதை வச்சே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அப்புறம் சைடில் ஒன்று இருக்குது. இது வந்து ஜூமு இதெல்லாம் வந்து பண்ணுறதுக்கான இந்த பட்டன் ஜூமு. பின்னாடி லாக் பட்டன், ட்ரிகர் அப்படின்னு சொல்லுவாங்க, இதுவும் இருக்குது. இது எல்லாமே இந்த இதில் இருக்கக்கூடிய பட்டன்கள். அப்புறம் என்னென்னா இதில் கீழே வந்து என்னென்னா ட்ரைபேட், இதுலேயே ட்ரைபேட் இருக்குது. கீழே வந்து அடியிலேருந்து நீங்கள் இழுத்தீங்கன்னா வரும். இதில் வந்து ஒரு முக்காலி மாதிரி இப்படி மூணாக பிரிஞ்சுக்கும். இதை வந்தும் நம்ம டேபிளில் வச்சுக்கலாம். அதாவது டேபிள் போன்ற ஒரு சமதளமான இடங்களில் வச்சுக்கலாமே தவிர நான் வந்து வேறு எங்கெங்கேயோ வைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வைக்க முடியாது. அதே மாதிரி குழந்தைகளோ அல்லது வேறு யாரோ இருந்தாங்கன்னா இது கீழே விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வச்சுக்கலாம். சரி, இந்த ட்ரைபேடு மாதிரி இருக்குது. பின்ன கீழே வந்து அதே மாதிரி தொலை கொடுத்துருக்காங்க. நம்ம சாதாரண ட்ரைபேடில் ஸ்டாண்ட் ஸ்டெடியாக இருக்கக்கூடிய வேறு ட்ரைபேட்லையும் இந்த கிம்பிளை வந்து நம்ம பொருத்தி வச்சுக்கலாம். அடுத்தது வந்து இதில் இருக்கக்கூடிய கைகள். இதை வந்து அப்படியே லைட்டாக மேலே தூக்குனோம்னா கை மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான். இது வந்து அப்படியே 360 டிகிரி சுற்றும். ஒரு சுற்று மட்டும் வரும். 360 டிகிரி இதில் வீடியோ எடுக்கலாம். ஆனால் ஒரு சுற்று தான் வரும். அதுக்கப்புறம் திரும்ப நம்ம ஃபஸ்ட்லேயே இருந்தால் அல்லது எந்த இடத்துல நின்றுச்சா திரும்ப அந்த சைட்லேருந்து சுற்றி வரணும். அப்படிப்பட்ட ஒரு இதுதான் இருக்குது. இதுதான் இது ஹேண்டுன்னு சொல்கிறோம். கை கிட்டத்தட்ட இது கையும் அந்த 360 டிகிரி சுற்றும். அதில் இருக்கக்கூடிய ஒரு சக்கரமாக சின்னமாக இருக்கும், அதுவும் 360 டிகிரி சுற்றும். அப்புறம் இந்த ஹைட் எனக்கு போதாதுன்னா உள்ளேருந்து உள்ள ஸ்டாண்டு மாதிரி நம்ம ஏரியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரேடியோலாம் வச்சுருந்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து இழுத்தோம்னா எப்படி வருமோ அது மாதிரி கிட்டத்தட்ட வரும். அது ஒரு 30 சென்டிமீட்டர்னா ஒரு அடி உயரத்துக்கு எக்ஸ்ட்ரா நம்ம வச்சுக்கலாம். இதை ஒரு டேபிளில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். டேபிளில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அடுத்தது இந்த கிம்பிள்லேயே வந்து சரி இப்போ மடித்து வச்சுருவோம். இது கொஞ்சம் வீடியோ லென்த்தாக தான் போகும். விருப்பம் இருக்கிறவங்க நம்ம எல்லா விஷயத்தையும் சொல்லணும் அப்படிங்கிறக்காண்டி. அடுத்து இது வந்து அதில் பொறுத்த நம்ம ஒரு செல்ஃபோனை பொருத்துறதுக்கான ஒரு இதுதான் ஹோல்டர்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு 4 புள்ளி இருக்கும். அந்த 4 புள்ளி வந்து எந்த சைடு வரணும்னா கேமராவை பார்க்குற மாதிரி வரணும். கேமரா எங்கனைக்கில் இருக்கோ அந்த இடத்துக்கிட்ட அந்த சைடில் அந்த ரவுண்டில் அந்த 4 புள்ளி வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கணும். அடுத்து கீழே கணக்கில் ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ட்ராக்கிங் பொசிஷனை வந்து நம்ம அந்த ட்ராக்கர் ஒன்று இருக்கும், அதை பொருத்தி வச்சுக்கலாம். அவ்வளோதான் இது. அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து எடுப்போம். இதுதான் ட்ராக்கரு. இந்த ட்ராக்கரில் வந்து இங்கனைக்குள்ள ஒரு பட்டன் இருக்குது. இந்த பட்டனை அழுத்தினா அது கரெக்டாக போய் ஃபிக்ஸ் ஆகிக்கும். திரும்ப அழுத்தினோம்னா அதை எடுத்துக்கலாம். அதுக்காண்டி வச்சுருக்காங்க. இல்லை முள் மாதிரி இருக்கும். அந்த முள்ளு மாதிரி இருக்க பகுதி தான் அந்த ஹோல்டரில் வச்சு நம்ம பொருத்தணும். அடுத்து 2 பட்டன் இருக்குது. பிரைட்னஸ் கூட்டுறது, குறைக்கிறது எல்லாத்துக்குமானது. அடுத்து இங்கனைக்குள்ள சார்ஜ் போடுறது. அடுத்தது இங்கனைக்குள்ள ஒரு லைட்டு மாதிரி வட்டமாக இருக்கும். பார்வையற்றவர்கள் ஏன்னா இது எந்த கேமரா உங்களை ட்ராக் பண்ணணுமோ அந்த சைடு வர்ற மாதிரி பொருத்தணும். ஃப்ரண்ட் கேமரா பேக் பண்ணுற ட்ராக் பண்ணணும்னா ஃப்ரண்ட் கேமரா சைடு இந்த வட்டமான பகுதி வரணும். அதே பேக் கேமரா ட்ராக் பண்ணால் பேக் கேமரா சைடு இந்த வட்டமான பகுதி வர்ற மாதிரி பொருத்தணும் அப்படிங்கிறது தான் இதோட அடிப்படை விஷயங்கள். அதை தாண்டி 2 கேபிள் கொடுத்துருக்குறாங்க. இதுலேயே வந்து DJI-யோட மைக்கை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிக்கிறதுக்குரிய ஒரு கேபிள் கொடுத்துருக்குறாங்க இது. அடுத்து இன்னொன்று சார்ஜிங் கேபிள். இப்போ பெரிய மனுஷங்கன்னா என்னென்னா மண்டை தரமாட்டாங்க சார்ஜிங். அதான் வந்து ஏன்னா அவங்க தான் உலகத்திலே மிகப்பெரிய பிராண்டுனா இது மாதிரி விஷயங்களை பண்ணுவாங்க. கோக்குமாக்கு விஷயத்த எல்லா பெரிய பெரிய பிராண்டுனா இவங்களும் DJங்கிறது மைக்கு, அதே மாதிரி கேமரா, kimble எல்லாம் கொஞ்சம் மிகச்சிறந்த ஒரு கம்பெனி தான். அதனால் இப்போ இது இந்த இதில் உள்ள இந்த இதெல்லாம் நம்ம வச்சிடலாம். நம்ம இப்போ ட்ராக்கரு இது மட்டும் கருவி இதை மட்டும் பொருத்துறதை மட்டும் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ என்னென்னா இந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த இதை வந்து அந்த வட்டமான பகுதியை நம்ம பொருத்தணும். ஓகே சரி, ஃபஸ்ட்டு நான் இதை வந்து பொருத்துறேன். இப்போ என் கேமரா இந்த இருக்குது. இந்த கேமரா சைடில் இந்த புள்ளி 4 புள்ளி மாதிரி இருக்கிறது வரணும். ஓகே, அதை வந்து வச்சு பொருத்துறேன். ஓகே, வச்சு பொருத்தியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். கேஸு போடாமல் பொருத்துனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் செல்லு வந்து கிரிப்பாக இருக்கும் நல்லா. இல்லாட்டினா கொஞ்சம் இதாக இருக்கும், அவ்வளோதான். அதனால் அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பவர் பட்டனோட ஒட்டிடாமல் அப்படிலாம் பார்த்துக்கணும். சரி, அடுத்தது இந்த கிம்பிளில் வந்து எப்படி பொருத்துறது அப்படின்னு பார்க்கும்போது ஆன் ஆயிடுச்சா? சரி இருக்கட்டும். ஓகே, இந்த வரேன். ஓகே, ஒரு சவுண்டெல்லாம் கேட்டிருக்கோம். அதான் kimble ஆன் ஆகுறது ஆஃப் ஆகுறதெல்லாம். ஓகே, நமக்கு அது தேவையில்லை. இப்போ வரேன், ஃபஸ்ட்டு பொருத்துறதை பார்த்துரும். இப்போ பொருத்தும் போது இந்த இதில் வட்டமாக இருக்குல்ல, இதில் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் இதாக பண்ணுறதுனால அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிக்குது. ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கோ. இப்போ இந்த இடத்துல ஒரு புள்ளி மாதிரி இருக்கும் வட்டத்தில். அந்த புள்ளி வந்து இந்த இடத்துல பொருந்துற மாதிரி இருக்கணும். அதாவது மேரி பிஸ்கட்டில் ஒரு ஓரத்தில் மட்டும் கடிச்சு வச்சுருந்தா எப்படி இருக்குமோ அந்த இதில் ஷேப்பில் இருக்கும். அந்த இடத்துல அந்த 4 புள்ளி வந்து பொருந்தணும். காந்தத்தில் தான் ஒட்டுற மாதிரி வச்சுருக்குறாங்க. ஏன்னா காந்தம் நல்லா ஸ்ட்ராங்கான காந்தம், நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரி, நான் இப்போ கரெக்டாக வச்சு பொருத்திட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா செல்லு வந்து கரெக்டாக பொருந்திருச்சு. இப்போ கீழே அந்த ட்ரைபேடுக்குரிய இதையும் எடுத்துக்கிறேன். எடுத்து கீழே விரிச்சிட்டுறேன். விரிச்சிட்டு பட்டன்லாம் என் சைடு இருக்கிற மாதிரி. ஓகே, எனக்கு ஏதோ வச்சுருந்தேன்னா ஓகே, அதெல்லாம் வச்சுட்டு இப்போ நான் பொருத்திட்டேன். இப்போ இதை எடுத்துறேன். இப்போ பொருத்தினோன்னே என்ன ஆகுதுன்னா அது என் சைடு திரும்பிருச்சு கரெக்டாக சரட்டுன்னு. என்ன ஓகே, சாதனம் பூட்டப்பட்டிருக்கான். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து நான் வந்து பேக் கேமரா வந்து ட்ராக் பண்ணுற மாதிரி வைக்க போகிறேன். அதனால் வந்து அந்த வட்டமான பகுதி இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து பேக் கேமரா சைடு வர்ற மாதிரி நான் பொருத்தி வைக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு செல்லை வந்து அன்லாக் பண்ணிக்கிறேன். ஓகே, நம்ம இப்போ கேமரா இது பண்ணியாச்சு. வீடியோ ரெக்கார்டிங் பட்டன் சொல்லுது. இதில் வந்து நம்ம கேமராவில் இது வந்து இதுக்குன்னு ஒரு ஆப் இருக்குது, dji மிமோன்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் இன்னும் சூப்பராக ஒர்க் ஆகும். ஆனால் நமக்கு என்னென்னா accessibility பிரச்சனை இருக்குது அதில். ஆனால் அதை திறந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அதில் செட் பண்ணிக்கணும். நீங்கள் அந்த சாஃப்ட்வேர் அப்டேட்லேருந்து எல்லாமே அதுலேயும் எடிட்டிங் சூப்பராக பக்காவாக இருக்கும், நல்லாயிருக்கும். சரி, நமக்கு வந்து தேர்டு பார்ட்டி இல்லாமல் இவங்க நம்மளோட நேட்டிவ் கேமரா ஆப்லேயும் இந்த ட்ராக்கிங் வசதி இருக்குது. அதை தாண்டி நீங்கள் யூடியூப்போ அடுத்தது வந்து ஃபேஸ்புக்லேயோ நீங்கள் லைவ் பண்ணுறீங்கன்னா அப்போலேயும் இந்த ட்ராக்கிங் வசதிகள் பெரிதும் உதவும். இதில் வந்து ஹேண்ட் ஜெஸ்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கையில் செய்கைகள் மூலமாக கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா இதில் உள்ளதை நம்ம வீடியோ எடுத்துக்கலாம். கையில் நம்ம வந்து கையை காட்டுனா போதும், உள்ளங்கையை நம்ம சொல்கிறோன்னா இப்படி காட்டினா அவங்க அந்த கேமராவுக்கு நேராக காட்டினா அது என்ன செய்யும்னா கொஞ்சம் நேரத்தில் ஒரு 3 செகண்ட் 2 செகண்ட் நம்ம டைமிங் செட் பண்ணி வச்சுக்கிட்டா கொஞ்சம் நேரத்தில் என்ன செய்யணும்னா நம்மளை ட்ராக் பண்ண தொடங்கிடும். எந்த சைடு திரும்புகிறோமோ அந்த சைடு திரும்புகிறோம். அதே மாதிரி இந்த வி மாதிரி காட்டினோம்னா பார்ப்பீங்கன்னா தெரியும், வின்னு உங்களுக்கு தெரியும் வெற்றி குறி. அது மாதிரி காட்டினீங்கன்னா வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது எந்த மோடில் இருக்கோ அந்த மோடில் ஃபோட்டோ எடுத்துக்க முடியும். இது மாதிரியான வசதிகள் இதில் இருக்குது. இதில் ஒரு 3-4 மோட் இருக்குது. செல்ஃபி மோடு, அப்புறம் வேகமாக ட்ராக் பண்ணுறது, அதே மாதிரி இது மாதிரி நிறைய விஷயங்கள், டில்ட்டு ஷாட்டு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள், வீடியோக்குரிய எடிட்டிங்குரிய எல்லா விஷயங்கள் இருக்குது. நம்ம முதன்மையாக இதில் பார்க்க போகிறது வந்து வெறும் ட்ராக்கிங் மட்டும்தான். அதனால் அந்த ட்ராக்கிங் மட்டும் நம்ம பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஃப்ரண்ட் கேமராவில் இருக்குது, நான் பேக் கேமராவுக்கு மாற்றிக்கிறேன். ஓகே, இப்போ நான் பேக் கேமராவில் மாற்றிட்டேன். இப்போ உங்களுக்கு தெரியும். சரி, நான் இந்த ஸ்க்ரீன் வந்து உங்கள் சைடு திருப்பி வச்சுக்கிறேன். அப்போ தான் இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். நான் என்ன செய்கிறேன் அப்படிங்கிற விஷயம், என்ன ட்ராக் பண்ணுறதுக்கு பேக் கேமரா வச்சுருக்கேன். இப்போ இதிலே லைட்டும் ஒன்று இருக்குது. இந்த லைட்டு வந்து என்ன செய்யும்னா நம்ம இருட்டாக இருக்க டயத்தில் நம்ம வெளிச்சம் இல்லாட்டினா, அதாவது நம்ம முகத்தை கவர் பண்ணுறதுக்கு ஒரு வெளிச்சம் இல்லாட்டி அப்படிங்கிற போது எரியக்கூடியது. இதை நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், லைட் எரியும். இந்த லைட்டை நம்ம பவர் பண்ணி வச்சுக்கலாம் வேணும்னா. இது கூட உங்கள் முகத்தில் அடிக்கும்போது கொஞ்சம் பிரைட்டாக தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம கேமரா ஆன் பண்ணிட்டோம். ஓகே, இது மாதிரி சவுண்டு கேட்கும். இப்போ கேமரா ஆஃப், இது ஆஃப் பண்ணால் எப்படி சவுண்டு கேட்கும்னா இப்படி 2 சவுண்டு கேட்கும். இந்த வந்து படுத்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ ஆன் பண்ணுறோம் அப்படிங்கும்போது ஆன் பண்ணால் என்ன ஆகும்னா ஸ்டெடி ஆயிரும்.
இப்போ நல்லா ஸ்டெடி ஆயிருச்சு. முக்கியமாக நான் சொல்கிற மாதிரி சரி அந்த லைட்டை ஆன் பண்ணி வச்சுக்கோ, அப்போ தான் நமக்கு கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு சிக்னல் மாதிரி சின்னதாக தெரியும். ஓகே, இருக்கட்டும். இப்போ இதில் என்னென்னா நான் சொல்கிற மாதிரி இதை ஆன் பண்ணியாச்சு. இப்போ கேமரா ரெண்டுக்கும் சவுண்டு கேட்டிருப்பீங்க ஓரளவு. இப்போ இதில் நம்ம எப்படி வீடியோ எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ஒரு சில பிராண்டோட இயர்பாட்ஸ் போன்றவற்றெல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் உள்ள பட்டனை அழுத்தினாவே கேமரா ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும், ஸ்டாப் ஆகிற மாதிரி இருக்கும். நீங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து எடுக்கிறீங்க அப்படின்னா. இல்லாட்டி இதில் உள்ள பொத்தான்களை அழுத்தி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், கேமராவை நம்ம மாற்றிக்க முடியும். கையில் வந்து அந்த ரெண்டு விரலை காட்டுற மூலமாக வச்சுக்கலாம். இப்போ நான் ட்ராக்கிங் மட்டும் பார்க்குறேன். ட்ராக்கிங் பண்ணுதான்னு பார்ப்பேன். நான் இப்போ என்னோடய உள்ளங்கையை காட்டுறேன் கேமராவில். முன்னாடி சவுண்டெல்லாம் வரும். இப்போ பார்ப்போம் ட்ராக் ஆகுதா அப்படின்னா ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சாரி, திரும்ப நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன். ஓகே, இது இப்போ ஆகலை. இன்னொரு வாட்டி முயற்சி பண்ணி பார்ப்போம். சில நேரங்களில் இப்படி தான் காலை வாருங்க. ஓகே, இப்போ இந்த பட்டன் அழுத்துற மூலமாக கூட நம்ம ட்ராக் பண்ண வைக்கலாம். தாரேன். ஓ சாரி, ஃப்ரண்ட் கேமராவில் தான் இருக்குது. இப்போ தான் ரியல் கேமராவில் வச்சுட்டு ஃப்ரண்ட் கேமராவில் வச்சுட்டு கையை காட்டினா எப்படி வரும், இது மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் வரும். சரி, ஓகே, இப்போ பார்ப்போம். காட்டிட்டேன், திரும்ப தான் பார்க்கலாம். ஓகே, திரும்பலை. திரும்ப முயற்சி பண்ணி பார்ப்போம். தள்ளி வைக்கிறேன். ஓகே, சவுண்ட் வந்துருச்சு. இப்போ ட்ராக் பண்ண தொடங்குது பாருங்கள். நான் திரும்புகிற சைடெலாம் திரும்புது. அது ஒரு சவுண்டு வரும் ட்ராக் பண்ணும்போது. நான் இப்போ எவ்வளோ தூரத்தில் போனாலும் என்னோட இது பார்ப்போம். இதை பாருங்கள், நான் இப்போ இங்கே இருக்கிறேன் ரொம்ப தூரத்தில். இப்போ அது என்னை நோக்கி திரும்புறது, இது மாதிரியான விஷயங்களை அது பண்ணும். நான் எங்கிட்டு திரும்பினாலும் எங்கிட்டு போனாலும் அது என்ன ட்ராக் பண்ணும். கிட்டத்தட்ட ஒரு 360 டிகிரி இப்போ நான் சுற்றி இவ்வளோ தூரத்துக்கு ட்ராக் பண்ணுது. இப்போ நான் வந்து என்னோட முதன்மையான நோக்கம் வந்து நான் புத்தக அறிமுகம் தான் செய்கிறேன். அப்பையில் என்னென்னா இது மாதிரி புத்தகங்களை திரும்பி எடுக்கிறது, வைக்கிறது, நான் கேமராக்குள்ள ரொம்ப தெரியாமல் போயிருப்பேன், வைக்கிறது போன்ற விஷயங்களை எல்லாம் பண்ணதுக்கு இது மாதிரியானது எனக்கு பெரிதும் உதவுது. திரும்ப நம்ம அதே மாதிரி உள்ளங்கையை காட்டினோம்னா ஆஃப் ஆகிக்கும். இல்லாட்டி நம்ம கைகளை வச்சு பண்ணாலும் போதும். நான் ஃபஸ்ட்டு பண்ண நீங்கள் ஏதோ கம்பெனி மிஸ்டேக்னு நினைக்க வேண்டாம், என்னோட மிஸ்டேக் தான். அதை ஃப்ரண்ட் கேமராவில் வச்சுருந்தேன், பேக் கேமராவில் மாற்றலை. நம்ம கை வந்து அந்த ஜஸ்டஸை காமிக்கிறோம்னா அது கரெக்டாக கேமராவுக்கு நேராக தெரியணும், அவ்வளோதான். கேமராவில் அந்த ஜஸ்டஸ் கவர் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து அது ட்ராக்கிங் பண்ண தொடங்கிடும். இது மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ண முடியும். இது வந்து osmo 7p kimble, இதில் வந்து ட்ராக்கிங்லாம் இருக்குது. இது மாதிரி இதோட முந்தைய வருஷம் 6 இருக்குது. இது மாதிரியான வருஷங்கள் நீங்கள் வாங்கிக்கலாம், அல்லது புதுசாக இனிமேல் ஏதாச்சும் வெளியிடலாம். இது மாதிரி இனிமேல் வந்து நமக்கு வீடியோ எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிக்கலான ஒரு விஷயமா இருக்கிறது இல்லை, ரொம்ப எளிமையான ஒரு விஷயமா இருக்குது. நிறைய விஷயங்கள் நம்மளால் கையாள முடியும். ஆனால் என்ன பிரச்சனைனா, இதில் செட்டிங்ஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே accessibility இஷ்யூ இருக்குது, நிறைய இஷ்யூ இருக்குது. நம்ம ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும்னா பிறரோட ஒரு விஷயத்தை ஒரு தடவை செட் பண்ணுறதுக்கு மட்டும் நம்ம பிறரோட விஷயத்தையும் நம்ம கேட்டுக்க வேண்டிய இருக்குது. ஓகே, கேமரா வந்து அது இதாகிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போல நம்ம அதை ஒரு தடவை செட் பண்ணி வச்சுட்டோம்னா தான் நம்ம இதெல்லாம் செய்ய முடியுது. அதற்கான ஒரு லெட்டரையும் நான் என்ன செஞ்சிருக்கேன்னா DJIக்கு அனுப்பியிருக்கேன். அவங்களுக்கு வந்து இது மாதிரி accessibility இஷ்யூவாக இருக்குது அப்படின்னு அனுப்பியிருக்கேன். நம்ம நிறைய பேர் என்ன செய்கிறோம்னா, இது மாதிரியான சரி இது தொடர்பாக ஏதாச்சும் யாராச்சும் உலகத்தில் போட்டிருக்காங்களா அப்படின்னு நானும் நெட்டில் தேடி பார்த்தா பெரிய அளவில் இதை பற்றியெல்லாம் பெருசாக யாரும் பேசலை. ஏன்னா நம்மவர்கள் பார்வை மாற்றத்தினால யாரும் பெருசாக வீடியோ அதில் பெருசாக கவனம் செலுத்தலை. இப்போ நம்ம மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இந்த துறைக்குள்ளே வரும்போது இந்த வேலையெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் இது மாதிரியான கருவிகளை எங்களுக்கு என்னது அக்சசபிளாக பண்ணி கொடுங்க அப்படிங்கிறத நம்ம கேட்கலாம். இதை வந்து பார்வையற்றோர்களே பரிசோதிக்கிறது இல்லை அப்படிங்கிறதுனால என்ன ஆயிடுதுன்னா, அவன் ஏதாச்சும் ஒரு சின்னதாக சவுண்டையோ வாய்ஸ் கைடன்ஸையோ கொடுத்துட்டு அக்சசபிலிட்டியாக நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு மட்டும் சொல்லிவிட்டு அவங்க அப்படியே நைஸாக கலண்டுக்கிறாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. கேமராவிலையும் சரி, மைக்கில் கூட அந்த பிரச்சனை. இவங்களோட DJIங்கிறது உலகத்தில் ஒரு முக்கியமான ஒரு பிராண்டு. ஆனால் இவங்க செய்யக்கூடிய பல ப்ராஜெக்டில் பல பொருட்கள் பார்வையற்றோருக்கு அக்சசபிளாக இல்லை. ஆனால் அது ரொம்ப தரமாக இருக்குது, பயன்படுத்துறதுக்கு நமக்கு நிறைய விஷயங்கள் உதவிகரமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் என்ன பிரச்சனைனா accessibility இல்லை அப்படிங்கிறதான் பிரச்சனை. நானும் ஒரு 2-3 தடவை எழுதி போட்டிருந்தேன். இன்னும் நமக்கு அந்த சரியான மறுமொழி சரி செய்யப்படுங்கிற தகவல் மட்டும்தான் வந்து சேருதே தவிர இன்னும் அடுத்தடுத்த அப்டேட்டுகளில் இன்னும் அதை யாருமே இன்னும் சரி செய்யலை. அப்போ இல்லை நிறைய மாசாக நிறைய பேர் நம்ம இது மாதிரி பயன்படுத்துகிறவங்க நிறையா எழுதும்போது நிச்சயமாக இதை வந்து பிராண்டுகள் கருத்தில் கொள்வாங்க. DJI எல்லாம் வந்து அவங்க அதாவது பயனர்களோட பின்னூட்டங்களின் அடிப்படையில் தான் பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்னது, அது நிறைய பயனர்களாக நம்ம இல்லாமல் போயிட்டோம். அதனால் இது மாதிரியான விஷயங்களை நோக்கி நம்மவர்கள் வரும் பொழுது இதெல்லாம் நிச்சயமாக மாறும் அப்படின்னு நம்ம நம்புவோம். அதனால் எளிமையாக நம்ம ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு, நம்ம முழுமையாக நம்மளை கவர் பண்ணி எடுக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குது அப்படிங்கிற சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லியிருக்கேன். நான் பயன்படுத்துகிற DJI அந்த osmo kimble பயன்படுத்துகிறேன். அடுத்து மைக்கு DJI mic 2 பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். அதை தாண்டி எனக்கு இன்னும் கவர் ஆகலை, பிரச்சனை இருக்குது அப்படின்னா வர்றேன். ஒரு முக்கியமான ஐட்டம் இருக்குது, அதையும் நான் காமிச்சிடுறேன். இப்போ நம்ம இதை கிம்பிள் ஆஃப் பண்ணி வச்சுருவோம்.
ஓகே, அதே மாதிரி என்னென்னா accessibility dji வந்து எதுலன்னா ஐஃபோனுக்கு தான் நிறையா இதாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ அதுவும் ஒரு இதாக இருக்குது. எல்லாரும் ஐஃபோன் தான், ஆண்ட்ராய்டை வந்து இவங்க பெருசாக கண்டுக்கிறது இல்லை. நிறைய விஷயங்கள் ஐஃபோனுக்கு தான் அக்சசபிளாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓரளவு ஆண்ட்ராய்டில் ஓரளவு தான் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. சரி, அடுத்து கடைசியாக நான் வச்சுருக்கக்கூடிய இது ஒரு மணிப்பரசுக்குள்ளே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு சின்னதாக கையை உள்ளடக்க கைய அளவில் இருக்கக்கூடிய osmo 360 degree camera இது ஒன்று வச்சுருக்கிறேன். ஏன்னா சில நேரங்களில் என்னால் முழுசாக கவர் பண்ண முடியாது. எல்லா சைடும் நம்ம ஓடி விளையாடுறோம், குழந்தைங்களாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் ஓடி விளையாடுறது, இது மாதிரி சிலவற்றை கவர் பண்ணதுக்கு நம்ம யாரையாச்சும் ஒரு ஆளை போட்டு தேடிக்கிட்டு இருக்கிறத விட வீடியோ எடுத்து வச்சிருவோம். அப்புறம் என்னைக்காச்சும் ஆள் கிடைக்கும் போது எடிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இதை பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு கையகலத்துக்கு தான் இருக்கும். கையகலத்தோடு ரொம்ப உள்ளங்கையோடு சின்ன size dji osmo 360 camera. இது 360 டிகிரி எடுக்கும். பின்னாடி முன்னாடி ஒரு லென்ஸ் இருக்கும். எப்படி சொல்லணும்னா ஆஃப் ஆயில் பார்த்துருப்பீங்கல்ல, அதில் எப்படி ஒரு சைடு ஒப்பிக்கிட்டு இருக்கும், அதே மாதிரி ரெண்டு சைடு ஒப்பிக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இது. இதில் வந்து ஒரு 100 நிமிஷம் வரையும் இதில் பேட்டரி பேக்கப் இருக்குது. 100 நிமிஷம் வரையும் நம்மளால் ரெக்கார்ட் பண்ணிக்க முடியும். மேலே கீழே இல்லை, அதாவது குறிப்பிட்ட ஒரு ஆங்கிளில் மட்டும் ரெக்கார்ட் பண்ணிக்க முடியும். இப்படிப்பட்ட சில வசதிகள்லாம் இந்த கேமராவிலையும் இருக்குது. அதனால் இது மாதிரி சில விஷயங்களை நம்ம வீடியோக்காண்டி வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா என்னோடய நோக்கம் வந்து நான் யூடியூப்பில் பெருசாக வளர்றது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நிறைய விஷயங்களை இனிமேல் ஆவணப்படுத்தணும், காணொலி ரீதியாக ஆவணப்படுத்த வேண்டியது கட்டாயமாக இருக்குது அப்படிங்கிறனால நம்ம இந்த சைடு வந்திருக்கிறேன். புத்தக வாசிப்பாக இருக்கட்டும், என்னோட டெய்லி நடவடிக்கைகள் இவற்றை எல்லாமே நம்ம வந்து ஆவணப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அதனால் இது மாதிரியான சில விஷயங்களை நான் இப்போ வாங்கி பயன்படுத்த தொடங்கியிருக்கேன். என்னோட இன்னும் இனிமேல் வரக்கூடிய இளைய தலைமுறையினர் அடுத்தடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு நீங்கள் செல்வீங்க. அதே மாதிரி இதை ஆஸ்மோ வாங்கிட்டீங்கன்னா ஒன்று எடிட்டிங் பண்ணுறதுக்கு நல்ல கம்ப்யூட்டர் இருக்கணும், அதையும் பார்த்துக்குங்க. கேமரா வாங்கினீங்கன்னா நல்ல கம்ப்யூட்டராக இருந்தால் மட்டும்தான் எடிட் பண்ண முடியும். சாதாரண நம்மளோட விண்டோஸ் i3லேயோ i5லேயோலாம் இந்த ப்ராசஸரில் இதில் எடுக்கக்கூடிய ஃபுட்டேஜை நீங்கள் வந்து இது பண்ண முடியாது அப்படிங்கிறனால அதையும் பார்த்துக்கோங்க. கேமரா வாங்கினீங்கன்னா வெறுமனே கேமரா மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு தான் இருக்கணும். அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது. நிறையா விஷயங்கள் வீடியோவை பொறுத்தளவில் நம்ம அடுத்தடுத்த பார்வை மாற்றுத்திறனாளிகள் தொடர்பான வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி கடைசியாக இந்த ஃபோட்டோ எடுக்கிறத பற்றியும் சொல்லிக்கலாம். நீங்கள் இதே மாதிரி குறிப்பிட்ட தூரத்தில் இருந்துக்கிட்டு இப்போ நான் அந்த என் dji மைக்கில் என்னோட ஒரு பட்டன் இருக்குது, அதை அழுத்தினேன்னா அதுவே ஃபோட்டோ எடுத்துக்கும். அதே மாதிரி திரும்ப அழுத்தினேன்னா அதை வீடியோ ஸ்டார்ட் ஆகும், ஸ்டாப் ஆகும். இப்படி எல்லா விஷயங்களையுமே அந்த இங்கே இருந்த பட்டன் வழியாகவே நம்மளால் செஞ்சுக்க முடியும். இதுக்கு இந்த கேமராவும் ஓரளவு நமக்கு வந்து வாய்ஸ் ரெக்கார்டிங் சொல்லும். இந்த வரேன் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டிடுறேன் அதையும். இதை பற்றி நம்மளால் பெருசாக தெளிவாக நம்ம பேசுகிறத காட்டிலும் ஓகே ஆன் ஆயிடுச்சு. இப்போ சொல்லுவோம் உங்களுக்கு. இதுலேயும் சில வாய்ஸ் கைடன்ஸ் எல்லாம் இருக்குது.
Video 1.
வீடியோ சொல்லுது,
Video 1. Photo.
Photo சொல்லுது,
Video, photo, boost video.
Video.
இது மாதிரியான சில இதெல்லாமே சொல்லக்கூடியதாகவும் இருக்குது. அதனால் இன்றைக்கி பார்வையற்றோருக்கு உதவக்கூடிய அந்த வீடியோ தொடர்பான தொழில்நுட்பங்கள் தொடர்பான சில விஷயங்களை மட்டும் நம்ம இன்றைக்கி தெளிவாக பார்த்துருக்குறோம். அடுத்ததுலேயே சின்ன சின்ன விஷயங்களை நான் அடுத்தடுத்த வீடியோக்கள்லையும் சொல்கிறேன். நிச்சயமாக நம்மவர்களும் தெளிவாக வீடியோ எடுப்போம். நம்மளை பற்றியான காணொளிகளை இந்த வலைதளங்களில் பதிவேற்றுவோம். நம்மளோட சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாவற்றையும் அரைகுறை வீடியோவாக பதிவேற்றோம். ஓரளவு நம்மளால் முடிஞ்ச அளவு பயன்படுத்துவோம். நாளை பின்ன நல்ல எடிட்டிங் சாஃப்ட்வேர்லாம் வந்துச்சுன்னா இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போவோம். அடுத்தது ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.